பெருசா இல்லை.
உக்காந்துக்கோ.
வீடியோலாம் எடுத்துருக்கீங்க தானே?
சாரா ஆ
வீடியோ வீடியோ எடுத்துங்கிறீங்க தானே?
வீடா எல்லாமே எல்லாமே இருக்கு.
Hi friends, welcome to Sam Sasi channel. எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நண்பர்களே? சாப்பிட்டீங்களா? எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் ஹாய் செல்லக்குட்டி சாய், என்ன பண்ணுறீங்க மோனிகா? ஒன்றும் பண்ணல கைஸ், ஒன்றும் பண்ணல. ஹாப்பி பர்த்டே வெள்ளப்பண்ணி. தேங்க்யூடா மருமகனே, thank you தேங்க்யூடா, thank you.
என்ன வேற கப்பில் தான், ஸ்பூன் மட்டும் அதே ஸ்பூன் தான்.
எனக்கு வேணாம் ஸ்பூன் தான். Wow, saree super, thank you
இருமா இருமா, இன்னொன்று அடிச்சு புடி புடி.
thank you. அம்மா பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Thank you சுபாஷ். யாருக்கு பர்த்டே? எனக்கு தான்ப்பா. எல்லாருக்கும் thanks. Happy birthday செல்லம்.
support பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கும் thanks, இனிமேல் சப்போர்ட் பண்ண போகிறவங்களுக்கும் thanks.
Thank you thank you. வாங்க நண்பர்களே, எல்லாரும் சாப்பிடலாம். ஹாய் விக்கி. இன்னும் சாப்பிடவே இல்லை நண்பர்களே.
காலையிலேருந்து ஃப்ரெண்ட்ஸ் இனிமேல் வரல நண்பர். ஏய், ஆஃப் பண்ணாலே உழுகுமா எல்லாம்?
Thank you Vicky, thank you.
ஆமாம், இதான் இந்த சாரீ தான் நண்பர்களே. மணி என்ன ஆச்சு, இன்னும் சாப்பிடாம இருக்கேன் அம்மா? சாப்பிடணும்ப்பா, காலையிலேருந்து டயர்டு, இப்போ தான் ஃப்ரீயாக இருக்கேன்.
உன் ராசி நட்சத்திரம்.
மீனராசி, ரேவதி நட்சத்திரம். ஓகே. பத்து ஏ கதவை தோறியா? டாடி வந்துச்சா? அங்கே போயிட்டு ஆ சோறு தான் எனக்கு சோறு ஊட்டி விட. இந்தியில் இதெல்லாம் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நான் போயிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு எட்டு மணிக்கு வரேன். சரியா? கொஞ்சம் வேலை இருக்குது. ஓகே.